Hello friends, welcome back to thenisflavour.com. இன்றைக்கி வந்துட்டு எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் எப்படி சிம்பிளாக கழுவுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பால் பாத்திரம் வந்துட்டு காஞ்சிருக்கு. இதை வந்துட்டு ஃபஸ்ட்டு நினச்சிக்கலாம். பாத்திரம் கழுவுற ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே வந்துட்டு எல்லா பாத்திரத்தையும் வந்துட்டு நல்லா தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. அப்போ தான் ஊறி இருந்துச்சுன்னா பாத்திரம் கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ பிளேட்டெல்லாம் ஒரு சைடு, சின்ன பாத்திரம்லாம் ஒரு சைடு, பெரிய பாத்திரம்லாம் ஒரு சைடு, அந்த மாதிரி பிரிச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு வேஸ்ட்டு நம்ம பாத்திரத்தெல்லாம் தூக்கி வெளியே போடும்போதே வந்துட்டு வேஸ்ட் எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் கலெக்ட் பண்ணிடுங்க. இந்த சிங்க்குள்ளே பாத்திரமே இருக்கக்கூடாது. சிங்கை சுற்றி வந்துட்டு பாத்திரத்தை எல்லாத்தையும் எடுத்து வச்சு, நீங்கள் தரையில் பாத்திரம் கழுவுனாலும் பரவாயில்ல, அந்த இடத்த விட்டு இந்த மாதிரி தள்ளி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எடுத்து வைக்கும் போதே வந்துட்டு ஒன்று வந்து வேஸ்ட்டை கலெக்ட் பண்ணிக்கோங்க, இன்னொன்று வந்துட்டு பிளேட்டெல்லாம் ஒரு சைடு, டம்ளரு, சொம்பு, அந்த வாளியெல்லாம் ஒரு சைடு, பெரிய பாத்திரம் ஒரு சைடு, அந்த மாதிரி வந்துட்டு வச்சுக்கோங்க. சாப்பாடு பாத்திரத்தை கண்டிப்பாக வந்துட்டு நினச்சி வச்சுருங்க. அப்போ தான் அந்த ஓரமெல்லாம் தேய்க்கிறதுக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா பாத்திரத்தையும் வந்துட்டு சிங்கை விட்டு இந்த மாதிரி வெளியே எடுத்து வச்சுக்கிறேன். பாத்திரம் எல்லாத்தையும் வந்துட்டு வெளியே எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு அந்த சிங்கில் வந்துட்டு சாப்பாடெல்லாம் அடைச்சிட்டு இருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையும் வந்துட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் தண்ணி ஃபுல்லாக வந்துட்டு வடியும். வேஸ்ட்டை ஃபுல்லாக எடுத்துகிட்டு சிங்கை ஒரு தடவை வாஷ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கழுவ ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது வந்துட்டு ஒரு குட்டி டஸ்ட்பின். இந்த மாதிரி ஒரு டஸ்ட்பின் வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு நம்ம எடுத்து வைக்கிற வேஸ்ட்டெல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இன்னும் வேஸ்ட்டு போடுறப்பையும் கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு சிங்கை ஒரு டைம் வாஷ் பண்ணி விட்டுட்டு இந்த டிஷ்வாஷர் வந்துட்டு சோப் டிஸ்பென்சர் நான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து லிக்விட் ஊற்றினா எனக்கு ரொம்ப பட்ஜெட் ப்ராப்ளமாக இருக்குது. அதாவது 15 ரூபாய்க்கு வாங்கினா 1 வீக்கு கூட வர மாட்டேங்குது. ஸோ அதுக்காக நான் கண்டுபிடிச்ச மெத்தடு தான். இதில் வந்து சோப்பை வந்து உள்ளே போட்டுட்டு தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா அது வந்து நல்லா ஊறி லிக்விட் மாதிரி வந்துடும். ஸோ அப்பப்போ வந்து பம்ப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். நல்லாவே முறை வருது பாருங்கள். உங்கள்கிட்ட இந்த மாதிரி டிஸ்பென்சர் இல்லாட்டி நீங்கள் வந்துட்டு இதை ஒரு வாட்டர் பாட்டிலில் இல்லாட்டி ஒரு டிஃபன் பாக்ஸில் கூட இந்த சோப்பை வந்துட்டு போட்டுட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு அந்த லிக்விடை அப்பப்போ வந்துட்டு ஊற்றி யூஸ் பண்ணலாம். தாராளமாக 2 வீக் வரைக்கும் வருது ஒரு சோப்பு. ஸோ பாருங்கள், சோப்பு ரொம்ப இதில் வந்துட்டு சோப்பு ரொம்ப எல்லாம் கரையாது, ஆனால் நல்லாவே பாத்திரத்தில் முறை வரும். பாருங்கள், இதே மாதிரி வந்துட்டு எல்லா பாத்திரத்தையும் தேய்ச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு பிளேட் எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு அதை வந்துட்டு தனியாக வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இதை வந்துட்டு நம்ம பேட்ச் பை பேட்சாக பிரித்து பிரித்து தான் தேய்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சோப்பில் தேய்க்கிறோம், அதனால் வந்துட்டு சோப்பு அப்படியே படிஞ்சிரும். மோஸ்ட்லி இந்த மாதிரி லிக்விடாக தேய்க்கல அந்த பிரச்சனை வராது.
பட் இருந்தாலும் இந்த மாதிரி வந்துட்டு தனித்தனியாக வந்துட்டு தேய்க்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தேய்க்கும் போது ஃபாஸ்ட்டாக வந்துட்டு வேலை முடியும். நான் மொத்தமே வந்துட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்குள்ளே இந்த பாத்திரம் ஃபுல்லாகவே வந்துட்டு தேய்ச்சி முடிச்சிட்டேன். ஸோ பாருங்கள், இப்போ பிளேட் எல்லாத்தையும் கழுவி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்துட்டு இந்த குட்டி பாத்திரம் எல்லாத்தையும் மொத்தமாகவே வந்துட்டு தேய்ச்சி வச்சுக்கிறேன். தேய்ச்சிட்டு கழுவும் போது வேகமாக வந்துட்டு எனக்கு வேலை முடிகிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், தேய்ச்சாச்சு. டெய்லி பாத்திரம் கழுவும் போதுமே வந்துட்டு இந்த இடுக்கி எல்லாம் வந்துட்டு அப்பப்போ கழுவிடுங்க. அப்போ தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும், எண்ணெய் பிசுகள்லாம் இல்லாமல். ஸோ இப்போ பாத்திரம் எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா கழுவி விட்டுக்கலாம். இந்த குட்டி பாத்திரம் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்காக இந்த மாதிரி கூடை வந்துட்டு எடுத்திருக்கேன். ஆனால் இந்த கூடையில் போட்டு வச்சுட்டு அப்படியே வந்துட்டு சோம்பேறியாக இருந்துடக்கூடாது. மறந்துடாமல் பாத்திரம் கழுவுன உடனே வந்துட்டு பாத்திரத்தை கவுத்திடணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம சிங்க் ஏரியாவும் சரி நம்ம கிச்சனும் வந்துட்டு நீட்டாக இருக்கும். மோஸ்ட்லி சிங்க் ஏரியா நம்ம நீட்டாக மெயின்டைன் பண்ணாலே கிச்சன் ரொம்பவே வந்துட்டு நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த டம்ளரெல்லாம் வாஷ் பண்ணும்போது டம்ளர்லாம் கழுவிக்கிட்டு இருக்கும்போதே அடுக்கிடுங்க. அப்போ தான் தூக்கி கவுத்துறதுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு கரண்டி எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கழுவும் போதே வந்துட்டு இந்த கூடையில் போடாமல் டேரெக்டாக வந்துட்டு எடுத்து கரண்டி ஹோல்டரில் வந்துட்டு போட்டுருங்க. இது வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ இந்த பாத்திரத்தை வந்துட்டு தூக்கிட்டு அடுத்து பெரிய பாத்திரத்தை கழுவ ஆரம்பிச்சிடலாம். பெரிய பாத்திரம் வந்துட்டு ஒரு 4 4 பாத்திரமாக எடுத்து போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தேய்க்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். பெரிய பாத்திரம் தேய்க்கும் போது எப்போவுமே ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுங்கள். அதுதான் வந்துட்டு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். பால் பாத்திரத்துலேருந்து சாப்பாடு பாத்திரம் வரைக்கும் எல்லாமே வாஷ் பண்ணுறதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் தான் நான் யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ பாருங்கள், பால் பாத்திரத்தில் இருக்க கரையெல்லாம் வந்துட்டு அப்படியே அந்த பால் கரையெல்லாம் தொட்டோன்னே வந்துட்டு போகுது. ஏன்னா நல்லா வந்துட்டு ஊறிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டிய விஷயமே இந்த பால் பாத்திரத்தை ஊற வைக்கிறது தான். இதுதான் நமக்கு ரொம்ப கஷ்டமான வேலை பாத்திரம் கழுவுறதுலேயே வச்சுட்டு. ஸோ பாருங்கள், ஒரே ஒரு தேய் தான் தேய்ச்சி எவ்வளோ பளிச்சுன்னு வந்துட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
இதே மாதிரி எல்லா பாத்திரத்தையும் வந்துட்டு தேய்ச்சிக்கலாம். டெய்லியுமே வந்துட்டு பாத்திரம் கழுவும்போது இந்த நம்ம அரிசி அளக்கிற உலக்கு, அருவாமனை, கத்தி, அப்பளம் பொரிக்கிற இடுக்கி, பாத்திரம் தூக்குற இடுக்கி, இந்த மாதிரியான விஷயங்களை வந்துட்டு அப்பப்போ வாஷ் பண்ணிடுங்க. மெயினாக வந்துட்டு பாத்திரத்தை சிங்கில் சேரவே விடக்கூடாது. சமைக்கும் போது யூஸ் பண்ணுறது அப்பப்போ கழுவிட்டால், சாப்பிட்ட உடனே பிளேட்டை கழுவிட்டால் இந்த பாத்திர வேலையே வந்துட்டு விழுகாது. பட் இருந்தாலும் அதை வந்துட்டு நிறையா பேர் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. நான் சுத்தமாக ஃபாலோ பண்ணவே மாட்டேன். இந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டு தான் நான் வந்துட்டு கழுவுவேன். பட் இருந்தாலும் காலையில் ஈவினிங் 2 டைம் வந்து கம்பல்சரியாக வந்துட்டு கழுவிடுவேன். அடுத்த பேட்ச் வந்துட்டு எடுத்தாச்சு. எடுத்து இந்த மாதிரி வேஸ்ட்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு எங்கள் வீட்டில் இந்த இட்லி பாத்திரம் ரொம்ப பழசு. இதுக்கு வயசு ஒரு 30 வயசெல்லாம் கூட இருக்கும். எங்கள் அத்தைக்கு வந்துட்டு எங்கள் தாத்தாவோட தங்கச்சி கொடுத்தது. அவங்க வந்துட்டு இட்லி இதில் சுட்டு தான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த இட்லி சட்டி வந்து நாங்கள் இன்னும் வந்துட்டு வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மண் சட்டி வந்து எப்போவுமே லாஸ்ட்டாக கழுவுறது தான் நல்லது. ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த குழம்பு எல்லாத்தையும் இந்த மாதிரி அலசி விட்டுட்டு இப்போ சோப்பு வச்சுட்டு தேய்க்கலாம். அடுத்த டிப் என்னென்னா, மறந்துடாமல் வந்துட்டு பாத்திரம் கழுவி முடித்தோடனே இந்த பைப்பு, சிங்க்கு, இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்துட்டு நல்லா அந்த மாதிரி அதே ஸ்க்ரப்பரை வச்சே தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு இந்த சோப்பு, இந்த சோப் டிஸ்பென்சர், அந்த நார் எல்லாமே வந்துட்டு தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சி கழுவி எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் இப்போ இந்த பைப் எல்லாத்தையும் வந்து கழுவி விட்டுக்கிறேன். இந்த ஸ்லாபை சேர்த்தே வந்துட்டு கழுவி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணும்போது நம்ம கிச்சன் ரொம்பவே நீட்டாக இருக்கும். எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் அலுப்பே தெரியாமல் டக்குன்னு தேய்ச்சிடலாம். இதை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ரெகுலராக ஃபாலோ பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக இருக்க வேஸ்ட்டையும் தூக்கி போட்டாச்சு. அவ்வளோதான். Thank you.